Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, நீ யாரை பார்க்க வேண்டும் என்று துடித்து கொண்டு இருந்தாயோ, யாரிடம் பேச வேண்டும் என்று ஏங்கி தவித்து கொண்டிருந்தாயோ, அவரே உன்னிடம் பேசப் போகின்றார். பிரிந்து விட்டோமே என்று நீ மிகவும் வருத்தத்தில் இருக்கிறாய். வருத்தப்படாதே, இந்த சூழ்நிலை விரைவில் மாறும். உன் வருத்தத்தை உன் சாயப்பா நான் உணர்ந்ததால் தான் அவரே உன்னிடம் உன்னை தேடி வந்து உன்னிடம் பேச வைக்குமாறு உன் சாயப்பா நான் முடிவு எடுத்துள்ளேன். அவரை பிரிந்து நீ எவ்வாறு வருத்தப்பட்டு கொண்டு இருந்தாயோ அதே போலத்தான் அவரும் உன்னை பிரிந்து உன்னிடம் பேசாமல் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். அவரும் உன்னிடம் பேச வேண்டும் என்றும் உன்னை பார்க்க வேண்டும் என்றும் தீர்க்கமாக முடிவு எடுத்து விட்டார். எனவே நீ அவருக்காக காத்திருந்த நாட்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. உன்னிடம் அவர் வந்து பேசும் தருவாயில் நீ மிகவும் மகிழ்ச்சி அடையப் போகின்றாய். உன் குழந்தையின் மகிழ்ச்சியை காணவே உன் சாயப்பா நான் காத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு பிடித்த உறவுடன் இனிமேல் நீண்ட காலம் நீ ஒன்றாகவே இருக்கப் போகின்றாய். கஷ்டம், நஷ்டம், சந்தோஷம், துக்கம் என அனைத்தையும் பகிர்ந்து கொள்ளவே அந்த உறவு உன்னை தேடி வரப்போகிறது. அவருடன் உன் வாழ்நாள் முழுவதும் நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.